நம்ம சத்யாவின் குலு குலு ஏசி ஆஃபர். எல்லா பிராண்டட் ஏசி ஒரே இடத்துல. இப்போ சத்யால ஏசி வாங்கினா ரூபாய் 6000 மதிப்புள்ள 4 சேர்ஸ் ஃப்ரீயா தராங்க. உங்கள் சத்யா.
மின்னம்பலம் நேயர்களுக்கு வணக்கம். இந்த நேர்காணலில் நாம் சந்திக்க இருப்பவர் மூத்த பத்திரிகையாளர் திரு tharasu shyam அவர்கள். வணக்கம்.
வணக்கம் ஃபெலிக்ஸ்.
நாடாளுமன்ற தேர்தலை ஒட்டி தலைவர்கள் பிரச்சாரத்தை தொடங்கிட்டாங்க. ஆனாலும் இன்னும் முக்கியமான கட்சிகளுக்கு சின்னம் ஒரு பெரிய பிரச்சனையாக இருக்கிறது. குறிப்பா விடுதலை சிறுத்தைகள், மதிமுக, நாம் தமிழர் கட்சிக்கு கேட்ட சின்னம் கிடைக்கல, மைக் சின்னம் ஒதுக்கப்பட்டிருக்கு. ஆனா பாஜக கூட்டணியில இருக்கிறவங்களுக்கு கேட்ட சின்னம்லாம் கிடைச்சிருது. ஜி.கே. வாசனுக்கு சைக்கிள் கிடைச்சிருச்சு, டிடிவி தினகரனுக்கு குக்கர் கிடைச்சிருச்சு. இது எப்படி சார் பாக்குறீங்க?
சின்ன ஒதுக்கீடு என்பது 1969 சின்னங்கள் ஆணைப்படி பொதுவாக இந்த குற்றச்சாட்டு வைக்கப்பட்டாலும் அது அவ்வளவு பொருத்தமான குற்றச்சாட்டு இல்லை என்பதுதான் என் கருத்து. என்ன காரணம் என்றால், சின்ன ஒதுக்கீட்டுக்கு பல விதிகள் இருக்கின்றன. அந்த விதிகள் என்னவென்றால், ஒன்று, அங்கீகரிக்கப்பட்ட தேசிய கட்சிகளுக்கு ஒரு சின்னம், அங்கீகரிக்கப்பட்ட மாநில கட்சிகளுக்கு ஒரு சின்னம், ரிசர்வ்டு சிம்பல்ல போயிடும். பொது சின்னம், சுயேட்சை சின்னம் நம்ம சொல்றது பொது சின்னம் பட்டியல். பட்டியல் இணையத்துல இருக்கு, நீங்க பாத்துக்கலாம். 190க்கு மேல சின்னங்கள் இருக்கு. அதாவது யூஎஸ்பி டிரைவு, சார்ஜர் இதெல்லாம் கூட சின்னத்துல இருக்கு. ஆனா என்ன பிரச்சனை அப்படின்னா, நாம் தமிழர் கட்சிக்கான அந்த கரும்பு விவசாயி சின்னம் பொது சின்ன பட்டியல்ல இருக்கு. அவங்க 2 தேர்தலா வாங்கியிருக்காங்க. ஆனா அதுக்கு 6 மாசத்துக்கு முன்னாடியே அப்ளை பண்ணி தான் ஆகணும், வேற வழியே கிடையாது. ஏன்னா first come first served, FCFS, யார் போல கேட்கறாங்களோ அவங்களுக்கு கொடுத்துருவாங்க. அதுல தேர்தல் ஆணையம் வேற எதுவும் பாக்குற மாதிரி எனக்கு தெரியல. ஏன்னா 1989ல வாசகர்களுக்கு விழிப்புணர்வு, அதனால அவங்க எல்லாரும் தேர்தலை பத்தி தெரிஞ்சுக்கிடணுங்கிற ஒரு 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 முறையில இப்ப பஸ் எல்லாம் விடுறாங்க இல்லைங்களா, அப்படி நாங்க எடுத்த ஒரு எளிய முயற்சி. 40 பாராளுமன்ற தொகுதிகளுக்கும் ஒரு வேட்பாளர், தொகுதிக்கு ஒரு வேட்பாளர் நிறுத்தணும். எல்லாமே வாசகர்கள் தான். பொது சின்ன பட்டியல்ல அப்போ தராசுங்கிற சின்னமே இருந்துச்சு. அப்புறம் அதை அப்ளை பண்ணி தேர்தல் ஆணையத்துக்கு போய் வாங்கிட்டோம். அதுக்கு அடுத்த தேர்தலையும் இதை தொடரலான்னு பார்க்கும்போது பொது சின்ன பட்டியல இருந்து தராசை எடுத்துட்டாங்க. அதாவது ஏதோ ஒரு காரணத்துக்காக வைக்கிறாங்க, எடுக்கிறாங்க. இப்ப சேவல் சின்னம் ஒரு காலத்துல இருந்துச்சு, அப்புறம் உயிருள்ள பொருள் இருக்கக்கூடாதுன்னு எடுத்துட்டாங்க. இப்ப பாமகவே முதல்ல அவங்க யானையில தான் போட்டிட்டாங்க 91. அப்புறம் உயிருள்ளதெல்லாம் இருக்கக்கூடாதுன்னு எடுத்துட்டாங்க. அப்புறம் திருப்பி தான் அவங்க மாங்கனிக்கு வந்தாங்க.
மதிமுக அது முதல்ல பம்பரத்துல போட்டி போடல. அது வந்து 96 தேர்தலில் வந்து குடை தான், கிட்டத்தட்ட எல்லா தொகுதியிலையும் குடை. ஆமா, என்னன்னா அவங்க 40 தொகுதியில போட்டி போட்டாங்க. அதாவது இந்த 2 தொகுதிக்கு சின்னங்கிறது 98ல தான் வந்துச்சு. அது வரைக்கும் நீங்க எல்லா தொகுதியிலையும் போட்டிட்டாதான் உங்களுக்கு சின்னம் ஒதுக்கீடு. இப்போ மதிமுக அப்போ அங்கீகாரம் பெற்ற கட்சி கிடையாது 96 தேர்தலில். சிபிஎம்மோட கூட்டு குடை சின்னம் கேட்டாங்க, அவங்களுக்கு குடை சின்னம் கொடுத்தாங்க. அதுக்கு பிறகு 98 தேர்தல் வரும்போது அதிமுக கூட்டணிக்கு வரும்போது அந்த குடை சின்னம் அந்த குறிப்பிட்ட சதவீத வாக்கு வாங்கல. அதனால 96 தேர்தலையே குடை சின்னம் போயிருச்சு. 98 தேர்தல் வரும்போது ரெண்டு தொகுதிக்கு ஒரு சின்னங்கிற அந்த கணக்கு வந்த உடனே மதிமுக போய் பம்பர சின்னம் வாங்கினாங்க. இதுதான் பம்பரத்தோட வரலாறு. அப்புறம் அதுக்கு பிறகு அவங்க குறிப்பிட்ட சதவீத ஓட்டை மெயின்டைன் பண்ணணும். அதாவது 2 தேர்தலுக்கு தாங்க இந்த பொது சின்னம் கொடுப்பாங்க. மூணாவது தேர்தலுக்கு நீங்க கேட்டீங்கன்னா குறிப்பிட்ட சதவீத வாக்கு வாங்கணும். மதிமுக வாங்கல, அந்த பம்பரமே போயிருச்சு. இப்போ வந்து அவங்களுக்கு பம்பரம் வேணும்னு கேட்டா அது வந்து அந்த பொது பட்டியல இல்லை. நீங்க வேணா அந்த பட்டியல் எடுத்து பாருங்க, அந்த 190 சின்னத்திலையும் பம்பரம் இல்லை. அப்போ பொதுப்பட்டியல இல்லாத சின்னத்தை கொடுக்க முடியாது. என்ன காரணம்னா அது எப்படி வரைவாங்க, எப்படி வந்து அவங்க வந்து இவிஎம்ல வந்து ஃபிட்டின் பண்ற அந்த தாள்ல எப்படி கொண்டு போவாங்க? தேர்தல் ஆணையத்தோட அதிகாரம் பெற்ற சின்னமா இருந்தா தான் இதெல்லாம் சாத்தியம். இப்ப நம்ம வந்து நம்மளோட விருப்பத்துக்கு ஒரு சின்னம் கேட்கலாம், ஆனா அது எப்படி அது சாத்தியம்? சோ பொதுப்பட்டியல இருந்தா ஒரு சின்னம் தேர்ந்தெடுக்க முடியும். அப்ப மதிமுகவோட பிரச்சனை என்னன்னா, பம்பரம் சின்னம் வேணும்னு அவங்க நினைச்சிருந்தாங்கன்னாலும் முடியாது. காரணம் அது பொதுப்பட்டியல்ல இல்ல. ரிசர்வ் பட்டியல்ல இருந்தா அதை இங்க கொடுக்க முடியாது இல்லையா? ஒரு ஒதுக்கீட்டு பட்டியல்ல இருந்தா அதை எப்படி இன்னொரு கட்சி கொடுக்க முடியும்? எப்படி வந்து கரும்பு விவசாயி சின்னம் நாம் தமிழருக்கு கொடுக்க முடியாம போச்சோ அப்படித்தான். இப்ப பானையோட பிரச்சனை என்னன்னா, 2 தேர்தல் அவங்க நின்னாங்க. ஆனா ஒரு தொகுதியில தான் போன தேர்தலில் திருமாவளவன் அவர்கள் 2019 பானையில போட்டி போட்டாரு. அதுக்கு பிறகு சட்டமன்ற தேர்தலில் போட்டி போட்டாங்க. ஆனா அந்த 1% ஓட்டு அவங்க மெயின்டைன் பண்ணல. ஸோ பானையை வந்து இவங்க கேட்டு அப்ளை பண்ணாலும் அதை இந்த காரணத்தை சொல்லி அதை ரிஜெக்ட் பண்ணிடுவாங்க. இப்ப இதை அப்படியே ஊத்தாவா டிடிவிக்கு வாங்க. டிடிவி வந்து குக்கர் சின்னம். ஃபர்ஸ்ட் தேர்தல் ஆர்கே நகர் இடைத்தேர்தலில் அது சுயேட்சை தான் அவரு. அதுக்கு பிறகு 2019 கட்சியெல்லாம் பதிவு பண்ணி கட்சிக்கான அங்கீகாரம் எல்லாம் கிடைச்சு அடுத்த தேர்தல் 2021 வரும்போது தான். நீங்க 2019 நடந்த உள்ளாட்சி தேர்தலில் கூட அவருக்கு வந்து குக்கர் கொடுக்க மறுத்துட்டாங்க. இன்னும் சொல்ல போனா அந்த வேட்பாளர்கள் பல சின்னங்கள்ல நின்னாங்க. 2021 தேர்தல் வரும்போது இந்த விதியை பயன்படுத்தி குக்கர் சின்னம் வாங்கினார். ஸோ 2021 குக்கர், 2021க்கு அடுத்தாப்புல நகர்ப்புற உள்ளாட்சி தேர்தல், அதுக்கும் குக்கர். அப்புறம் இப்போ வரும்போது
இல்ல சார், 2021 அவருக்கு பரிசு பெட்டி தானே?
அது 2019 அவர் கடைசி வரைக்கும் அதிமுக லீகல் ஃபைட் பண்ணிட்டே இருந்தாரு. ஸோ அவர்கிட்ட கட்சியே கிடையாது, சின்னமே கேட்க முடியாது. அப்போ கடைசியில் சுப்ரீம் கோர்ட்டுக்கு மேட்ரு போகும்போது ஏதாவது ஒரு சின்னம் வேணும்னு சுப்ரீம் கோர்ட் டிசைட் பண்ணி பரிசுப்பட்டி சின்னம், ஆனா எல்லாருமே சுயேட்சைன்னு சொல்லிருச்சு. அப்ப எல்லாருமே சுயேட்சைன்னு என்ன ப்ராப்ளம் வரும்னா, இவிஎம்ல வந்து ஒவ்வொரு தொகுதியிலையும் வெவ்வேறு இடத்துல அந்த பேர் அமையும். அப்ப நம்மளால சரியான முறையில வந்து கேன்வாஸ் கூட பண்ண முடியாது. அதுல பரிசு பெட்டியில நிக்காம அவரு குறிப்பிட்ட சின்னத்துல வந்து அவர் கட்சியை முதலே பதிவு பண்ணி நின்று இருந்தா இதோட பெட்டர் ரிசல்ட் கிடைச்சிருக்கும். பரிசுப்பட்டி சின்னம் எல்லாம் கைவிட்டாச்சு. 2021 குக்கர், 2021 உள்ளாட்சி தேர்தல் குக்கர். ஸோ அதே இதுல வந்து இப்போ அவர் 2 தொகுதின்னு அப்ளை பண்ணும்போது குக்கர் அவருக்கு கிடைச்சிருச்சு. இதுல வந்து சிம்பிள் ஆர்டர்ல எல்லாம் பாரபட்சமே காட்ட முடியாதுங்க. என்ன காரணம்னா, தமிழ்நாட்டுல அப்படி பாரபட்சம், அதாவது பிஜேபிக்கு ஆதரவான பாரபட்சம் அப்படின்னா இந்தியா முழுவதும் அது எதிரொலிக்கும். எல்லா சின்ன சின்ன மாநிலங்கள்ல எல்லாம் பெரிய பெரிய சண்டையெல்லாம் வந்துடும். அதுக்கான வாய்ப்பு இல்லை. ஆனா அரசியலுக்கு அப்படி சொல்றாங்க.
இல்ல இல்ல, பாஜக கூட்டணி வச்சிருந்தா எனக்கும் கேட்கிற சின்னம் கிடைச்சிருக்கும்னு சீமான் சொல்றாரு இல்லையா?
அது தவறுங்க, அது தவறு. என்ன காரணம் அப்படின்னா, இப்போ உதாரணமா பாஜக கூட்டணி தானே ஓ பன்னீர்செல்வம், அவர் ரெட்டை இலைக்கு எவ்வளவோ முயற்சி பண்ணாரு முடக்கிறதுக்கு, என்னத்துக்கலாமோ, அவருக்கு என்னாச்சு? ஏன்னா சிம்பிள்ஸ் ஆர்டர்ல மட்டும் அப்படி செய்ய முடியாதுங்க. இப்போ 100 நாள் வேலை வாய்ப்பு திட்டம் திடீர்னு அமௌண்ட்டை உயர்த்தி வந்து சொல்ற மத்திய அரசு சொல்லுது. உண்மையிலே மாடல் கோட் ஆஃப் கான்ட்ராக்டுக்கு அது தப்பு. நாங்க வந்து தேர்தல் ஆணையத்தோட அனுமதி பெற்று அரசாணை போட்டிருக்கோம்னு அவங்க சொல்றாங்க. தேர்தல் ஆணையம் அப்படி அனுமதி கொடுத்ததே தப்பு. என்ன காரணம்னா, அடிப்படை கோட்பாடு லெவல் பிளேயிங் ஃபீல்டு, எல்லாத்துக்கும் சமமான ஆடுகளம். சுயேட்சைக்கும் வந்து நம்ம வாய்ப்பு கொடுக்கணும், சமமான ஆடுகளம் கொடுக்கணும் இல்லையா? அப்ப வந்து எப்படி வந்து ஒரு பெரிய ஒரு அமௌண்ட்டை கூட்டி ஒரு அரசாணை தேர்தல் நேரத்தை போடுறது எப்படி சரி? அது அந்த தேர்தல்ங்கிற அந்த கோட்பாட்டுக்கு, அதாவது ஃபேர் எலெக்ஷன்ங்கிற கோட்பாட்டுக்கு விரோதமானது. தேர்தல் ஆணையமே அப்படி அனுமதி கொடுத்திருந்தாலும் அதுவும் தவறு தான். இது நம்ம வைக்கலாம், இந்த வாதம் வைக்கலாம். ஆனா சிம்பிளை வந்து எங்களுக்கு பாஜகவுக்கு ஆதரவாக செயல்பட்டார்கள் அப்படின்னா இந்தியா முழுவதும் அந்த பிரச்சனை வந்துடும். அது தவறான வாதம்.
மதிமுகவை சேர்ந்த ஈரோடு கணேசமூர்த்தியின் மறைவு, அவர் மீண்டு வந்துருவார் அப்படின்னு எதிர்பார்க்கப்பட்டது.
கணேசமூர்த்தி அவர்கள் எனக்கு ரொம்ப ரொம்ப நெருங்கியவர். எங்க இந்திய எதிர்ப்பு போராட்ட காலகட்டத்துல அவர் எங்களுக்கு 2 years senior. அதுல வந்து அவர் தலகத்தை மொழிப்போர் தியாகி. அவர் மதிமுக ஆரம்பிக்கும் போது வைகோவோட வெளியில வந்தவர், மதிமுகவோட பொருளாளர், கண்ணப்பனுக்கு அடுத்த பொருளாளர் அவர்.
ஆனால் கணேச பல தேர்தலில் போட்டி போட்டிருக்காரு, ஜெயிச்சிருக்காரு, வெற்றி வாய்ப்பை இழந்திருக்கிறாரு. கணேசமூர்த்திக்கு கொடுக்கப்பட்ட நம்பிக்கை என்னன்னா, நாங்க 4 தொகுதி கேட்டிருக்கோம், ஸோ ஈரோடு கண்டிப்பா நமக்கு கிடைக்குங்கிற நம்பிக்கை கொடுக்கப்பட்டது. ஆனா அவங்களுக்கு கிடைக்கல, ஒரு தொகுதி தான் கிடைச்சது. அப்போ 4 தொகுதி கிடைக்குங்கிற நம்பிக்கை வந்து ஒரு கூட்டணியில யாருமே வைக்க முடியாது. என்ன காரணம்னா, கூட்டணிங்கிறது பெரிய காம்பினேஷன். பல நேரங்கள்ல வந்து நீங்க கேட்கிற தொகுதி கிடைக்காது. ஈரோடே கேட்டிருந்தாலும் அதை கொடுப்பாங்கன்னு கட்டாயம் கிடையாது. ஒரே தொகுதியை 2-3 கட்சி கேட்கும். ஒரு பெரிய கூட்டணி அமைக்கும் போது, பல கட்சிகள் கொண்ட ஒரு கூட்டணி அமைக்கும் போது நோ ப்ராமிஸ், அதுக்கு வாய்ப்பு கிடையாது, முடியவே முடியாது. அப்போ கணேசமூர்த்திக்கு அப்படியான நம்பிக்கை கொடுக்கப்பட்டது வந்து தவறுன்னு தான் நான் நினைக்கிறேன். என்ன காரணம்னா, துரையோட பல பேச்சும் அதை உறுதிப்படுத்துது. இப்ப வந்து உதாரணமா உதயசூரியன்ல போட்டி போடுங்கன்னு அமைச்சர்கள் சொல்லும் போது துரை வந்து செத்தாலும் நான் வந்து எங்க சின்னத்துல தான் போட்டி போடுவேன் அப்படின்றாரு. அவங்களுக்கு தான் சின்னமே கிடையாது. திருப்பி சுயேட்சை சின்னம் தானே போடணும். சரி, சுயேட்சை சின்னத்தோட பிரச்சனை என்னன்னா, 3 சின்னம் நீங்க தேர்ந்தெடுத்து உங்களோட வேட்பு மனுவில் சொன்னீங்கன்னா ஒரு சின்னம் உங்களுக்கு கிடைக்கும். தேர்தல் நடத்த அதிகாரியோட முடிவுக்கு உட்பட்டது. இந்த ஒரு சின்னத்தை இன்னொரு சுயேட்சை வேட்பாளர் கேட்டிருந்தாருன்னா சீட்டு போட்டு தான் குலுக்கி எடுப்பாங்க. அப்போ அந்த வேட்பு மனு பரிசீலனை ஏற்பு வரைக்கும் நமக்கு எந்த சின்னம்னே தெரியாத ஒரு கஷ்டம் வந்துடும். அப்ப பிரச்சாரத்துக்கான காலகட்டத்துக்குள்ள அந்த சின்னத்தை கொண்டு போய் சேர்க்கறது கடினம். இதுதான் அதுல இருக்கிற மாபெரும் பிரச்சனை. அப்போ துரை அவர்களுக்கு கண்டிப்பா இது தெரியணும். அப்படி தெரியலன்னா அவர் அரசியலுக்கே சரியில்லைன்னு ஆயிரும். வைகோ அவர்களுக்கு தெரியணும், ஏன்னா சீனியர் லீடர். அப்ப எப்படி வந்து அவங்க ஹோப்பிங் அகைன்ஸ்ட் ஹோப் மாதிரி பம்பரங்கிறது பட்டியல இருக்கா இல்லையான்னு பார்த்தாலே தெரிஞ்சிருங்களேன். நான் வேணா உங்களுக்கு வாட்ஸ்அப் பண்ணி விடுறேன், அந்த பொதுப்பட்டியல் லிஸ்ட் இருக்கு, எல்லா சின்னத்தையும் பாருங்க. எங்க பம்பரம் எங்க இருக்கு? அதுல எத்தனையோ சின்னம் இருக்குங்க, பலூன் கூட இருக்கு, பம்பரம் இல்ல. அப்போ நம்ம வந்து சரியான முறையில கால்குலேட் பண்ண தவறுனது, இல்ல வந்து சின்னத்தை முதலே கேட்க வேண்டிய கடமை, ரெண்டு ரெண்டு தொகுதிகளுக்கு மேல போட்டியிடுறது, இந்த மாதிரி பிரச்சனைகள் இருக்கிறதா இதுக்கான காரணம். இப்ப கடைசியில அவங்க கோர்ட்ல என்ன சொன்னாங்கன்னா, நாங்க இன்னொரு மாநிலத்திலையும் போட்டி போட போறோம் அப்படின்னு. பட் இதெல்லாம் நம்ம முன்கூட்டியே செஞ்சிருக்க வேண்டிய வேலை இல்லையா? தேர்தல் ஆணையங்கிறது இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாத்தையுமே பல மாதங்களுக்கு முன்பு முடிவு செய்யுது. அப்போ திருமாவளவனுக்கும் அந்த பிரச்சனை இருக்கு, வைகோவுக்கும் அந்த பிரச்சனை இருக்கு, அதே நேரத்துல டிடிவிக்கு அந்த பிரச்சனை இல்லை. நமக்கே தெரிஞ்ச தமாக அந்த சைக்கிள் சின்னம். ஒரு பெரிய வேடிக்கை என்னன்னா, தராசு வந்து பொதுப்பட்டியலில் இருந்துச்சு இல்லையா? அடுத்த தேர்தலையும் நாங்க இந்த முயற்சியை தொடரும் போது 91 தேர்தல்ல பொதுப்பட்டியல்ல இருந்து அது காணாம போயிருச்சு. நாங்க முதல்ல 40 பாராளுமன்ற தொகுதியிலையும் தராசு நிறுத்தியாச்சு.
அடுத்த 1.5 வருஷத்துல தேர்தல் வரும்போது தராசுலே நின்னா சௌரியமா இருக்குங்கிறது தான் எங்களோட நினைப்பு. என்னன்னா 234 தொகுதியிலையும் வேட்பாளர் நிறுத்துறோம். இது எப்படின்னா பத்திரிகையிலே வந்து ஒரு இது போடுவாங்க, யார் வேட்பாளர் நிறுத்தணும்னு விரும்புறீங்களோ அவங்க வந்து மனு அனுப்புங்கன்னு. அதுல இருந்து ஒருத்தரை செலக்ட் பண்ணி போட்டுறது. 500 ரூபா தான் இப்ப டெபாசிட். பட்டியல் இனத்தவர்னா வெறும் 250 ரூபா தான். ஸோ மேக்சிமம் 250 ரூபாய்க்கே போட பாக்குறது. என்னன்னா நம்ம வந்து விழிப்புணர்வுக்காக நிப்பாட்டுறோம், பெரிய பண செலவெல்லாம் பண்ண முடியாதுங்கிற காரணம். அப்ப தராசு இல்லைன்னு ஆன உடனே 234 தொகுதிகளுக்கும் பொதுப்பட்டியல்ல நாங்க தேர்ந்தெடுத்த சின்ன எது தெரியுமா? சைக்கிள். சைக்கிள் கிடைச்சது. சைக்கிள் வந்து திடீர்னு பார்த்தா பாண்டிச்சேரியில எக்கச்சக்கமா ஓட்டு வாங்கிருச்சு. எப்படிடா அவ்வளவு பாண்டிச்சேரியில ஓட்டு வாங்குச்சுன்னு பார்த்தா மாகே ஏனாம் பகுதியில சைக்கிள் பாப்புலர் சின்னம். என்னன்னா அந்த பக்கத்து மாநிலத்துல சைக்கிள் இருக்கு, சைக்கிள் சின்னம் இருக்கு. அதனால சைக்கிள் சின்னத்துக்கு மாத்தி ஓட்டு போட்டாங்க. இதெல்லாம் இதுல இருக்கிற ஒரு நுணுக்கமான விஷயங்கள். அப்புறம் அந்த சைக்கிளை வந்து 96 தேர்தலில் நாங்க 96ல விழிப்புணர்வு எல்லாம் பண்ணல. மூப்பனார் அவர்கள் கேட்டு அவன் வந்து அவர்கள் பெற்றுக்கொண்டார்கள். அதுக்கு பிறகு தமாக சின்னமா இருந்துச்சு. அப்புறம் தமாக தனி கட்சி தொடங்கின பிறகு அந்த சின்னம் இல்லை. போன தேர்தலில் அவர் கேட்டு அவருக்கு தென்னந்தோப்பு தான் கிடைச்சது. இந்த தேர்தலில் அவர் பிஜேபி கூட்டணிக்கு போய் 3 தொகுதி வாங்கினார். உண்மையிலே அதிமுக கூட்டணியில் இருந்திருந்தாலும் 3 கொடுத்திருப்பாங்களான்னு நம்ம சந்தேகம் தான். பிஜேபி கூட்டணியில் 3 தொகுதி கொடுக்கும்போது அவர் கேட்ட சின்னம் அவருக்கு கிடைச்சிருது, சைக்கிள். அப்போ பொது அபிப்பிராயம் எப்படி பொது வெளியில வருதுன்னா பிஜேபி கூட்டணியில இருந்தா கேட்கறது கிடைக்குது அப்படின்னு வருது. வேற சலுகைகள் வேணா கேட்கறது கிடைக்கும், ஆனா சின்னம் மட்டும் அப்படியான வாய்ப்பு இல்லை,
இல்ல, ஆனா இப்ப ஒரு எம்பி இல்ல, எம்எல்ஏ இல்ல, அதெல்லாம் இருக்கிற கட்சிக்கு கிடைக்க மாட்டேங்குது.
தேவையில்லை. நீங்க ஒரு கட்சியை பதிவு பண்ணி எம்பி நான் எம்பியாவா இருந்தேன், அதுதான் என் உதாரணத்தை நான் சொன்னேன்.
ம், ம்.
நான் 89ல பத்திரிகை ஆசிரியர் தானேங்க, 91லயும் பத்திரிகை ஆசிரியர் தானே. எங்க இதுல இருந்தவங்களாம் யாரு? சாதாரண வாசகர்கள் தான். அவங்க என்ன எம்பி எம்எல்ஏவா இல்ல நாங்க பெரிய இன்ஃபுளுன்ஸோட இருந்தோமா? தேர்தல் ஆணையத்தோட விதிமுறைகளை ஒழுங்கா படிச்சு, தேர்தல் ஆணையத்துல நமக்கு நண்பர்கள் இருந்தா அவங்க கைடன்ஸ் வாங்கி இந்த மாதிரி விஷயங்களை எல்லாம் நீங்க செஞ்சுக்கலாம். அதுல ஒன்றும் யாரும் எந்த சலுகையும் காட்ட வேண்டியதே இல்லை. இதெல்லாமே வந்து சிம்பிள்ஸ் ஆர்டர் 69 படி நடக்கிற விஷயங்க, ஆன்கோயிங் ப்ராசஸ். அப்போ அதை செய்யணுங்கிறதா பாயிண்டே தவிர, அப்படி பார்த்தா திருமாவளவன் எம்பி, அப்ப அவர் எத்தனையோ வாட்டி டெல்லி போயிருப்பாரு, தேர்தல் ஆணையத்துல இதை கேட்கக்கூடாதா? ரவிக்குமார் எம்பி, இன்னொரு எம்பி, அவர் எத்தனையோ வாட்டி டெல்லி போயிருப்பார்ல. அடுத்த தேர்தலையும் திமுக கூட்டணின்னு தான் தெரியுமே. இப்ப திமுக கூட்டணியில எத்தனை தொகுதி கிடைக்குங்கிறத பத்தியும் ஒரு ஐடியா இருக்கும். 2 தொகுதி அவங்களுக்கு அவங்க 4ஓ 5ஓ கேட்டிருப்பாங்க, 2 நிச்சயங்கிற நிலைமையில இருந்திருப்பாங்க. அப்போ அதுக்கு தகுந்த மாதிரி அவங்க அந்த அரசியல் நகர்தலை செய்யணும் இல்லைங்களா?
இப்ப விசிகா மேல்முறையீடு செய்திருக்கிறாங்க அந்த சின்ன விஷயத்துல.
அதுல ஒரு பிரயோஜனம் கிடையாதுங்க. என்ன காரணம்னா, தேர்தல் ப்ராசஸ் ஸ்டார்ட் ஆன பிறகு புதிய திருப்பங்கள்லாம் கொடுக்கவே முடியாது. அதிகபட்சமா கோர்ட் என்ன பண்ணணும்னா தேர்தல் ஆணையத்துக்கு தான் திருப்பி அனுப்பும். அதுக்குள்ள வந்து எல்லாமே முடிஞ்சிடும். சரி, இதுல வந்துங்க உண்மையிலே நான் சொல்றேன், ஜனநாயகத்தை காக்கணும், எல்லாரும் தியாகம் பண்ணணும். அப்படிதானே வந்து பிஜேபிக்கு எதிரான வாதம் நம்ம அப்படிதானே வைக்கிறோம். இந்த வாட்டி மோடி ஆட்சிக்கு வந்தா சர்வாதிகாரம் தான், ஜனநாயகம் காக்கப்பட வேண்டும், பாசிசம் ஒழிக்கப்பட வேண்டும் அப்படின்னா ஜனநாயகத்தை காக்கிறதுக்கு சின்னத்தை தியாகம் பண்ணி காமன் சிம்பிள்ல நிக்க வேண்டியதானே. 77ல இந்திரா காந்தி அம்மா எமர்ஜென்சில சர்வாதிகாரம் ஒழிக்கணும், இதே தாங்க. அப்ப என்ன ஆச்சு? எல்லா கட்சியும் சேர்ந்து அவரவர்கள் சின்னத்தையே கைவிட்டுட்டு பொது சின்னத்துல நின்னாங்க. இந்தியா முழுவதும் ஸ்தாபன காங்கிரஸ், ஜனசங்கம், சோசியலிஸ்ட் கட்சி, இப்படி எல்லா கட்சிகளும் அவங்கவுங்க சொந்த சின்னங்க எல்லாமே பல தேர்தல்களில் நின்று ஜெயிச்சவங்க பல்வேறு மாநிலங்கள்ல எல்லாத்தையும் கைவிட்டுட்டு ஏர் உழவன்கிற பொது சின்னத்தை தேர்ந்தெடுத்து ஜனதாங்கிற காமன் பேனர்ல நின்னாங்க. அப்ப கூட தமிழ்நாட்டுல முடியான்ட்டாங்க. ஸ்தாபன காங்கிரஸ் காமராஜர் மறைவுக்கு பிறகு தமிழ்நாட்டுல என்ன சொன்னாங்கன்னா, எங்களுக்கு இந்த ஏர் உழவன் சின்னம்லாம் பரிச்சயம் கிடையாது, பழைய ராட்டை தான் எங்களுக்கு தெரியும், நாங்க ராட்டையிலே நின்னுக்கிறோம். எல்லா இந்தியா முழுவதும் ஏர் உழவன் நிற்கும் போது தமிழ்நாடு ராட்டையில நின்னுச்சு. எதுக்காக நான் சொல்ல வரேன் அப்படின்னா, அவ்வளவு பெரிய தியாகம் இப்ப யாரும் பண்ணல. பிஜேபி வீழ்த்தணும்னா இந்தியாவில இருக்க எல்லா கட்சியும் ஒரு சின்னத்துல நிக்குமா? வாய்ப்பா சாத்தியமா? யோசிச்சு பாருங்க. ஆனா அன்னைக்கு சாத்தியப்பட்டதுங்க. 77ல ஜெயபிரகாஷ் நாராயணன் மாதிரியான அவ்வளவு பெரிய ஃபிகர் இருந்தாரு. இன்னைக்கு அது சாத்தியம் இல்லை. எல்லா கட்சியும் அவங்கவுங்க சின்னத்துல நிக்கிறாங்க. அப்ப சின்னமே இல்லாத கட்சி தியாகம் பண்ணிட்டு ஒரு பெரிய கட்சியோட சின்னத்துல நிக்கிறது என்ன தப்பு? எனக்கு அது புரியவே இல்லை. என்னன்னா, இப்ப உதயசூரியன்ல நிக்கிறது மூலமா தம்பி துரைக்கு என்ன நஷ்டம்? எம்பியா தான் ஆக போறாரு, 5 வருஷம் எம்பியா இருப்பாரு. அவரோட கட்சியை அவர் டிராவல் பண்ணி டிராவல் பண்ணி வளர்க்க வேண்டியது தானே. இந்த தனி சின்னம் தான்
இல்ல, இப்ப நாடாளுமன்றத்துல ஒரு அங்கீகாரம் கிடைக்கணும் அப்படின்னா தனிச்சு இருந்தாதான் கிடைக்கும்.
என்ன அங்கீகாரம்? கேளுங்க, நான் சொல்றேன் கேளுங்க. அப்படி கிடைக்கவே கிடைக்காது.
இப்ப திருமாவளவன் சொல்றாரு இல்லையா, ஒரு வேளை வந்து
அதான் தவறா சொல்றாரு. இப்போ திருமாவளவன் சொல்றாரா, அப்பவும் அவர் அந்த 1% ஓட்டு வாங்கி ஆகணும்ல. 1% ஓட்டுன்னா வெறும் 1% இல்லைங்க, அதுக்கு கால்குலேஷன் மெத்தட் இருக்கு. 1% கால்குலேட் பண்றதுக்கு ஒரு மெத்தட் இருக்கு. அப்படி 1%. அப்ப 2 தொகுதியில அந்த மெத்தட் வராது, ஏன்னா போன தடவை வரல. சரி, இதை வந்து நான் வந்து என்னோட எக்ஸ்பீரியன்ஸ்லயும் சீனியாரிட்டிலையும் தான் சொல்றேன், யாருக்கும் ஆதரவாவோ எதிர்ப்பாவோ சொல்லல. அப்போ ஒரே ஒரு தொகுதியில் நிக்கிற மதிமுக 1% வாங்குமா? வாங்காது. ரெண்டே ரெண்டு தொகுதியில் நிக்கிற விடுதலை சிறுத்தைகள் அந்த கால்குலேஷன் படி 1% வாங்குமானா வாங்காது. வாங்கியிருந்தா தான் அவங்க சட்டமன்ற தேர்தலையே அப்படி வாங்கியிருப்பாங்களே. See, there is a method to calculate that 1%.
இது வந்து சிம்பிள்ஸ் ஆர்டருங்க. இதுல வந்து எந்த தப்பு பண்ணாலும் திருப்பி வந்து கோர்ட்டுக்கோ ஏதோ ஒண்ணுக்கு போகும். தேர்தல் ஆணையம் அந்த தப்பை பண்ணவே பண்ணாது. ஆனால் பிற சலுகைகள், இப்ப நரேந்திர மோடி கவர்மெண்ட் ஒண்ணு சொல்லுது, தேர்தல் ஆணையம் தலையாட்டுது, அதெல்லாம் ரைட்டு தான், அப்படிதான் செய்வாங்க, அதுதான் நம்ம கண்டிக்கிறோம். இப்ப நரேந்திர மோடியோட வசதிக்கேற்ப தேர்தல் தேதி அறிவிக்கப்பட்டிருக்கு, கரெக்டு தான், அது வந்து கண்டனத்துக்குரிய விஷயம். இது வேற, சின்னங்கிறது வேறங்க. ஏன்னா அது வந்து ஒரு மைன்யூட் லெவல்ல இந்தியா முழுவதும் கடைபிடிக்கப்படுகிற ஒரு விஷயம். அதுக்கு குறிப்பா ஒரு ஆணை இருக்குங்க. நம்ம கட்சி பதிவு சட்டம் கூட 89 தான், தேர்தல் சின்னங்கள் ஆணை 69, அதுக்கும் 20 வருஷம் இருக்கு. சரி, ஒன்னே ஒண்ணு சொல்றேங்க, இதுக்கு ஒரு சின்ன வரலாறு இருக்கு. என்னன்னா, நம்ம வந்து அரசியல் சாசனம் அமலுக்கு வர்றதுக்கு முன்னாடி தேர்தல் நடந்துட்டு தான் இருந்தது. அது எல்லோருக்குமான வாக்குரிமை கிடையாது. அப்போ வந்து வெறும் கலர் பெட்டி தான், மஞ்சள் பெட்டி, இந்த மாதிரி கலர் பெட்டி தான். 52 தேர்தலே சின்ன அறிமுகப்படுத்தியாச்சு. சின்ன அறிமுகப்படுத்தி இந்த விதிகள்லாம் வந்து அப்ப இல்ல. 69ல எல்லாத்தையும் உள்ளடக்கிய விதி வந்துருச்சு. என்னன்னா 52க்கு பிறகு பல வழக்குகள் இதெல்லாம் வந்தப்ப அந்த விதி வந்துருச்சு. கட்சி பிளவு வரும்போது சின்னத்தை என்ன பண்றதுங்கிற ஒரு பெரிய பிரச்சனை வந்துருச்சு. முதல் பிளவு கம்யூனிஸ்ட் கட்சி. கம்யூனிஸ்ட் கட்சி பிளவு வரும்போது அவங்களோட கதிர் அருவாள் சுத்தியல் சின்னத்தை என்ன பண்றது அப்படின்னு ஒரு பிரச்சனை வரும்போது லெஜிஸ்லேட்டிவ் மெஜாரிட்டி அடிப்படையில ரெண்டு கட்சிக்கு ரெண்டு சின்னம், ரெண்டு, அதாவது ஒரு கம்யூனிஸ்ட் கட்சிக்கும் இன்னொரு கம்யூனிஸ்ட் கட்சிக்கு தனித்தனி சின்னம்னு முடிவு பண்ணாங்க. அதுக்கப்புறம் காங்கிரஸ் கட்சி பிளவு. காங்கிரஸ் கட்சி பிளவு வரும்போது அவங்க சின்னம் வந்து ரெட்டக்கால சின்னத்தை முடக்கும் போது அடுத்த பிரச்சனை வந்துச்சு. எனவே 69ல சிம்பிள்ஸ் ஆர்டர் போட்டு எல்லாத்துக்குமான ஒரு பொதுவான ஆணை இந்தியா முழுவதுக்கும், அது அப்பப்போ வசதிக்கேற்ப கொஞ்சம் கொஞ்சம் திருத்தங்கள் பண்ணியிருக்காங்க. அதன்படிதான் எல்லாமே நடக்குங்க.
அமலாக்கத்துறையால் கைது செய்யப்பட்ட அரவிந்த் கெஜ்ரிவால் அவர் வந்து சிறையிலிருந்தே தன்னுடைய முதலமைச்சர் பணியை தொடர்ந்துகிட்டு இருக்காரு. அது கூடாது அப்படின்னு அங்க இருக்கிற துணைநிலை ஆளுநர் கூட அப்படி செய்ய முடியாது அப்படின்னு அதை கண்டிச்சிருக்கிறாரு.
அரவிந்த் கெஜ்ரிவால் கைது அராஜகத்தோட உச்சக்கட்டம். என்ன காரணம்னா, ஒரு தேர்தல் நடக்கும்போது நான் ஏற்கனவே சொன்ன லெவல் பிளேயிங் ஃபீல்டுங்கிற அந்த கோட்பாடை அது மீறும். ஒரு 2 மாசம் கழிச்சு அவரை கைது பண்ணாலும் ஒன்றும் குடிமொழி போறது இல்லை. ஏன்னா அந்த அவருக்கு பிளைட் ரிஸ்க் கிடையாது. எல்லா ஆவணங்களும் மத்திய அரசாங்கத்தோட பொறுப்புல இருக்கிற ஆவணம். டெல்லி முதலமைச்சராக இருந்தாலும் அவர் ஆவணத்தை திருத்த முடியாது. 2 வருஷமா நடக்கிற விஷயம், ஆன்கோயிங் ப்ராசஸ். 200 ரைடு இது வரைக்கும் நடத்தியிருக்காங்க. ஒன்றும் பெரிய பணம் எல்லாம் கைப்பற்றின மாதிரி தெரியல. அப்போ கைது நடவடிக்கையில துர்நோக்கம் இருக்கு, அதுல மாற்று கருத்து கிடையாது. டெல்லியோட துணைநிலை ஆளுநர் என்ன சொல்றாருன்னா, இன்னும் டேஞ்சரஸா, அவர் ஜெயில இருந்து ஆட்சி நடத்த முடியாது, அதனால ஜனாதிபதி ஆட்சி தான் கொண்டு வரணுன்றாரு. அதுக்கும் வாய்ப்பு இருக்கு. டெல்லியில மட்டும் ஜனாதிபதி ஆட்சி. காரணம் வந்து பிஜேபி படுவீக்கா இருக்கு, 7க்கு 7 தோத்துருவாங்க. அப்ப ஏதாவது ஒரு வகையில டெல்லியில இருக்கிற தொகுதிகளை பிடிக்க வேண்டும்ங்கிறதுக்காகவே பிஜேபி காய் நகர்த்துது, அதுல எந்த சந்தேகமும் கிடையாது.
அப்படியான சூழ்நிலையில் அரவிந்த் கெஜ்ரிவால் மிஸ்ஸஸும் இன்னைக்கு சொல்லியிருக்காங்க, அவர் வந்து என்னதான் இருக்குங்கிற ஒரு பெரிய ஸ்டேட்மெண்ட் கொடுக்க போறாருன்னு சொல்லியிருக்காங்க. என்ன கொடுக்க போறாருன்னு நமக்கு தெரியல. ஆனால் சிறையிலிருந்து ஆட்சி நடத்துவதுங்கிறது அது பொதுவா சரியில்லைங்க. என்ன காரணம்னா ஜனநாயகத்துக்கு அது விரோதமானது. ஒரு ஆட்சி என்பது மந்திரிகளால் நடத்தப்படுவதில்லை, அதிகாரிகளால் நடத்தப்படுவது. அப்போ சிறையில இருக்கிற ஒருவர் அவர் ஒரு ஆணையை பிறப்பிச்சாலும் அதை நிறைவேற்ற வேண்டிய அதிகாரிக்கு ஒரு டவுட் வந்தா அவர் எப்படி போய் கேட்பாரு? அப்போ மந்திரி சபையோட கூட்டு பொறுப்பு அது வந்து அதுல அடிவாங்கும். இப்போ அரவிந்த் கெஜ்ரிவால் இதை வந்து அரசியல் காரணம், இது வந்து ஒரு பரபரப்பா இருக்கு, அது அப்படியான முடிவு எடுத்திருக்கலாம். ஆனா அவர் ஒரு IRS officer, அவருக்கே நல்லா தெரியும் ஒரு அட்மினிஸ்ட்ரேஷன் எப்படி நடக்குதுன்னு. அப்போ ஆளே இல்லாத அட்மினிஸ்ட்ரேஷன் நடத்த முடியுமா? முதலமைச்சரே இல்லைங்க, ஆளே இல்லை, அட்மினிஸ்ட்ரேஷனை நான் தான் நடத்துறேன்னு அவர் சொல்ல முடியுமா? அமெரிக்காவே வந்து அரவிந்த் கெஜ்ரிவாலோட கைதுக்கு எதிராக வந்து கருத்து தெரிவிக்குது.
முடியாது.
மத்திய அரசாங்கம் அமெரிக்கா அம்பாசிடர் கூப்பிட்டு கண்டிக்குது. அந்த அமெரிக்கால இது சாத்தியமா?
ஆமா.
அது எனக்கு என்னமோ அது சாத்தியம் இல்லைன்னு தாங்க நான் நினைக்கிறேன். ஆனா அதுக்காக நீ ஜனாதிபதி ஆட்சி கொண்டு வரணும்னு நினைக்கிறது அது இன்னும் மோசமான விஷயம். பொதுவா இந்த தேர்தலே வந்து பிஜேபி எப்படியாவது வெற்றி பெறணும்னு நினைக்குது, அது தெளிவாவே தெரியுது. ஒரு 100 நாள் வேலை வாய்ப்பு திட்டம், ரைட்டு ரூபாய் உயர்த்தி கொடுன்றாங்க, அரவிந்த் கெஜ்ரிவாலா தூக்கி உள்ள போடு, இன்னும் எத்தனை பேர் உள்ள போட போறாங்கன்னு தெரியல. தமிழ்நாட்டுல கூட கைது வரும்னு துரைமுருகனே சொல்றாரு. யாரை வேணாலும் கைது பண்ணலான்னு ஆன பிறகு அது ரஷ்யால புட்டின் ஆட்சிக்கு வந்த மாதிரி தானே. 85% புட்டின் ஆதரவு, எப்படி எல்லா எதிர்கட்சிக்காரங்களையும் உள்ள தூக்கி வச்சாச்சு. அப்போ எதிர்பாரே இல்லாம வெற்றி பெறுவது ஓட்டப்பந்தயம். என்ன ஒரு கார்ட்டூன் போதாங்க, ஓட்டப்பந்தயம் 1 2 3 அப்படின்னு கெட் செட் கோன்றா ரெஃப்ரி. நரேந்திர மோடி மட்டும் ஓடுறதுக்கு இருக்காரு. ஒரு ஆல் இந்தியா வந்து ஒரு கார்ட்டூன். எதுக்காக நான் சொல்றேன்னா, அப்படியான ஒரு அராஜக மனப்பான்மைங்கிறது ரொம்ப ஆபத்தானது. இதே நரேந்திர மோடி குஜராத் முதல்வராக இருக்கும்போது என்னெல்லாம் சொன்னாரு, நீங்க முரசொலியில தலையங்க எழுதியிருக்காங்க, பழைய மேட்டர்லாம் எடுத்து போட்டு அவர் என்னெல்லாம் சொன்னாரு, மாநிலங்களுக்கு எப்படி அதிகாரம் கொடுக்கணும்னு சொன்னாரு, மத்திய அரசாங்கம் வந்து மாநில அதிகாரத்தை தலையிடுறதை எப்படி கண்டிச்சாரு, குஜராத் வந்து இத்தனாயிரம் கோடி ரூபா நாங்க வரியா கொடுக்குறோம், ஆனா நீங்க எங்களுக்கு எவ்வளவு கொடுக்குறீங்க, நம்ம இப்ப கேட்கிற கேள்வியை தான் அவர் அப்ப கேட்டிருக்காரு. ஆனா அவரே வந்து பிரதம மந்திரி ஆகும்போது எவ்வளவு மாறுபாடா நடந்துக்கிறாரு. பெரிய தலையங்க, பல்வேறு பேச்சுகள் எல்லாம் டேட் வைஸா தொகுத்து போட்டிருக்காங்க. எதுக்காக நான் சொல்றேன் அப்படின்னா, நரேந்திர மோடி ஆட்சி வீழ்த்தப்பட வேண்டுங்கிறதுல எனக்கு மாற்றுக்கிறதே கிடையாது. என்ன காரணம்னா, முதல்ல 10 வருஷத்துக்கு மேல யாரும் இருக்கக்கூடாதுங்க. ஏன்னா அப்படி இருந்தாலே சர்வாதிகாரம் வந்துடும். நிர்மலா சீதாராமன் என்னங்க சொல்றாங்க, என்கிட்ட பணமே இல்லைடா எப்படி தேர்தலில் போட்டி போடான்னு கேக்குறாங்க. அப்படின்னா எல்லாரும் பணம் படைச்சவங்க தான் போட்டி போடுறாங்கிறத அவங்க ஒத்துக்கிறாங்களா? அப்ப அண்ணாமலை பணத்தோட தான் போட்டி போடுறாரு, முருகன் வந்து பணத்தோட தான் போட்டி போடுறாருன்னு அர்த்தம் ஆகுதுல்ல.
அப்படி ஒரு நிதியமைச்சரே சொல்லும் போது அது எவ்வளவு கேவலமா இருக்கு. எனக்கு வந்து ஜாதி பின்புலம் இல்லைன்றாங்க. அப்படின்னா ஜாதியை வச்சுதான் வந்து தேர்தல் நடக்குதுங்கிறத அவங்க ஒத்துக்கிறாங்க, அப்படிதானே? இப்படி அவங்க சொல்ற எல்லாமே வந்து முரணா இருக்கு. இது போக ஒரு எலக்டோரல் பாண்டு மேட்ரு பாண்டை வந்து சுப்ரீம் கோர்ட் க்ளோஸ் பண்ணுது. கடைசியில் எலக்டோரல் பாண்டை கொடுக்கக்கூடிய நிதி படைச்சவங்க பிஜேபி உள்ள கட்சிக்குள்ள சேர்த்துக்குது. இந்த ஜனார்த்தன் ரெட்டி அவரெல்லாம் தேர்தல் பத்திரம் வாங்கி கொடுக்க வேண்டியவர், அவர் திருப்பி கட்சிக்குள்ள சேர்த்தாச்சு. அப்படின்னா அதுல அர்த்தமே இல்லையே. சரி, உங்களை வந்து நீங்க எலக்ட்ரல் பாண்ட் வாங்கக்கூடிய கெப்பாசிட்டி உள்ளவர், வாங்க முடியாது, ரைட்டு வாங்க கட்சிக்குள்ள வாங்க, செலவு பண்ணுங்க, யாரு கேட்க முடியும்? இப்படி நடந்து கொள்வது ரொம்ப தவறு. என்ன காரணம்னா, நம்ம எல்லாருமா சேர்ந்து ஒரு விஷயத்துல தவறே அளிக்கக்கூடாது. அது என்னன்னா ஜனநாயக மாண்பு, சுதந்திரமான அமைப்புகளை கொச்சைப்படுத்துதல். சுதந்திரமான அமைப்புல தப்பு இருக்கு, நான் இல்லைன்னு சொல்லல. நீதிமன்றத்து மேலேயே தப்பு இருக்கட்டும், ஆனா நீதிமன்றத்தை நம்ம கொச்சைப்படுத்தலாமாங்கிறதெல்லாம் ஒரு பெரிய கேள்வியான விஷயங்க. ஒரு பத்திரிகையாளர்னா நான் அதை எதுக்குறேன்.
நன்றி சார், உங்களுடைய நேரத்துக்கு மிக்க நன்றி.
Minnambalam.com, தமிழின் முதல் மொபைல் பத்திரிகை.